லெபனானின் பெய்ரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லா தலைமையகத்தை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். ஹசன் நஸ்ரல்லா யார்? அவர் ஏன் கொல்லப்பட்டார்? பற்றிய செய்தி தொகுப்பு. லெபனான் அதன் வரலாற்றில் இதுவரை சந்தித்திராத மிக சக்தி வாய்ந்த தாக்குதல்களில் ஒன்றை அனுபவித்து வருகிறது. இதற்கு யாரேனும் பொறுப்பு கூறினால் ஹிஸ்புல்லாஹ் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாஹ் தான் உலகமே சுட்டிக்காட்டும் நபர். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு பகுதியில் உள்ள குடியிருப்பு கட்டிடத்தின் தரை தளத்தில் ஹசன் நஸ்ரல்லா பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து இஸ்ரேல் ராணுவம் துல்லியமான வான்வழி தாக்குதலை நடத்தியது. ஹெஸ்புல்லா தலைமையகத்தின் மீதும் இஸ்ரேல் எஃப் முப்பத்தைந்து போர் விமானங்கள் மூலம் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. எட்டு நான்காயிரம் பவுண்டுகள் தரைவழி தாக்குதல் குண்டுகள் வீசப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஒருவர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ஹசன் நஸ்ரல்லா இனி பயங்கரவாதத்தால் உலகை அச்சுறுத்த முடியாது என இஸ்ரேல் ராணுவம் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளது. மேலும் நஸ்ரல்லாவின் மரணத்தை அறிவித்த இஸ்ரேலின் இராணுவ தளபதி ஜெனரல் ஹெர்சி ஹலேவி, இஸ்ரேலையும் அதன் குடிமக்களையும் யாரும் அச்சுறுத்த விடமாட்டோம் என்றும் இது முடிவு அல்ல ஆரம்பம் என்றும் கூறினார். மேலும் ஒரு தனி அறிக்கையில் நஸ்ரல்லாவுடன் பல உயர்மட்ட தலைவர்கள் கொல்லப்பட்டனர். அவரது மகள் ஜைனப் நஸ்ரல்லா, தெற்கு முன்னணி என்று அழைக்கப்படும் ஹெஸ்புல்லா தீவிரவாத இயக்க தளபதி அலி அல் கராக்கி உட்பட தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐநா சபையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறுகையில், ஹெஸ்புல்லா பயங்கரவாதத்தை தேர்ந்தெடுக்கும் வரை இஸ்ரேலுக்கு வேறு வழியில்லை என்றும் இஸ்ரேலுக்கு ஏற்படும் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள அனைத்து வகையிலும் தாக்குதல் நடத்தும். ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஒரு சில மணி நேரம் லெபனானின் ஷியா இஸ்லாமிய தீவிரவாத இயக்கமான ஹிஸ்புல்லாவின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லா மத்திய கிழக்கில் மிகவும் பிரபலமான மற்றும் செல்வாக்கு மிக்க மனிதர். எந்நேரமும் படுகொலை செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் பல வருடங்களாக ஹசன் நஸ்ரல்லா பொதுவெளியில் தலை குனிந்திருந்தார். ஹிஸ்புல்லா தீவிரவாத இயக்கத்தின் தலைமையின் கீழ் Hassan Nasrallah Hamas, Iraq, Syria மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் உள்ள ஹூதிகள் போன்ற பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி அளித்தார். இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்த ஈரானிடம் இருந்து ஏராளமான ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகளை வாங்கினார். மேலும் பயங்கரவாதத்தை உலகளவில் பரப்பினார். இஸ்ரேலை எதிர்த்து போராட உருவாக்கப்பட்ட ஹிஸ்புல்லா தீவிரவாத இயக்கத்தை லெபனான் இராணுவத்தை விட பலமான பயங்கரவாத படையாக மாற்றியவர் நஸ்ரல்லா. ஹசன் நஸ்ரல்லா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் லெபனானில் பெய்ரூட்டின் கிழக்கு போர்ஜ் ஹமூத் பகுதியில் ஒரு எளிய காய்கறி விற்பனையாளரின் மகனாக பிறந்தார். லெபனானின் உள்நாட்டுப் போரின் தொடக்கத்திற்கு பிறகு அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து வருடம் ஷியா இஸ்லாமிய தீவிரவாத இயக்கத்தில் சேர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு வருடம் இஸ்ரேல் லெபனானை இணைத்தது. பின்னர் லெபனானின் பெக்கா பள்ளத்தாக்கில் ஒரு புதிய தீவிரவாத இயக்கம் உருவானது.
ஈரானின் புரட்சிகர காவலர்களின் குறிப்பிடத்தக்க இராணுவ ஆதரவுடன் தீவிரவாத இயக்கம் ஹெஸ்புல்லாவாக உருவானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து வருடம் அதிகாரப்பூர்வமாக தனது இருப்பை அறிவித்த ஹிஸ்புல்லா அமெரிக்காவையும் அப்போதைய சோவியத் யூனியனையும் இஸ்லாத்தின் பிரதான எதிரிகளாக அடையாளம் கண்டது. மேலும் ஹிஸ்புல்லா இஸ்லாமிய தீவிரவாத அரசின் நிலங்களை ஆக்கிரமித்துள்ளதாகவும் அதற்காக இஸ்ரேலை அழிக்க விரும்புவதாகவும் பகிரங்கமாக அறிவித்தார். ஹிஸ்புல்லாவில் ஹசன் நஸ்ரல்லா படிப்படியாக உயர்ந்து பெய்ரூட் பிராந்தியத்தின் தலைவராக ஆனார். இஸ்ரேலிய ஹெலிகாப்டர் தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் அப்பாஸ் அல் முசாவி கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு வருடம் தனது முப்பத்தி இரண்டு வயதில் ஹசன் நஸ்ரல்லா ஹிஸ்புல்லா தீவிரவாத இயக்கத்தின் புதிய தலைவரானார். முசாவியின் கொலைக்கு பதிலடி கொடுப்பதே ஜனாதிபதி ஹசன் நஸ்ரல்லாவின் முதல் நடவடிக்கையாகும். வடக்கு இஸ்ரேலில் தாக்குதல், துருக்கியில் உள்ள இஸ்ரேலிய தூதரகம் மீது கார் குண்டுவெடிப்பு, அர்ஜென்டினாவில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்தின் மீதான தற்கொலை தாக்குதல், தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய படைகளுடனான போர் என பல தாக்குதல்களை இஸ்ரேலுக்கு எதிராக தீவிரவாத இயக்கம் ஹசன் நஸ்ரல்லா செய்துள்ளார். இரண்டாயிரம் போரில் இஸ்ரேலிய இராணுவம் திரும்பப் பெறப்பட்டதை இஸ்ரேலுக்கு எதிரான முதல் அரபு வெற்றியாக நஸ்ரல்லா அறிவித்தார். இரண்டாயிரத்தொரு வருடத்திற்கு பிறகு ஹசன் நஸ்ரல்லா எல்லை தாண்டிய தாக்குதல்களுக்கு தலைமை தாங்கினார். ஹசன் நஸ்ரல்லா லெபனானையும் சிரியாவின் போரில் இழுத்தார். இதனால் லெபனானில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. கடந்த அக்டோபர் மாதம் ஹமாஸ் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியதை அடுத்து ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. ஹசன் நஸ்ரல்லாவின் பயங்கரவாத செயல்களில் எட்டாயிரம்க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வடக்கு இஸ்ரேல் மற்றும் கோலன் ஹைட்ஸ் மீது ஏவியது, இஸ்ரேலிய கவச வாகனங்கள் மீது சிறப்பு பீரங்கி ஏவுகணைகளை வீசியது மற்றும் இஸ்ரேலிய இராணுவ இலக்குகளை ட்ரோன்கள் மூலம் தாக்கியது ஆகியவை அடங்கும். பதிலுக்கு இஸ்ரேலிய இராணுவம் லெபனானில் உள்ள ஹெஸ்புல்லா இலக்குகளுக்கு எதிராக வான்வழி தாக்குதல்களை தீவிரப்படுத்தியது. முப்பத்தி இரண்டு வருடங்களாக ஹிஸ்புல்லாவின் தலைவராக இருந்த ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேல் மீது தொடர்ந்து பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தி வருகிறார். மேலும் உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான பயங்கரவாத செயல்களை திட்டமிட்டு செயல்படுத்தியவர் ஹசன் நஸ்ரல்லா என்று இஸ்ரேல் ராணுவம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஈரானின் சிவப்புக் கோட்டை இஸ்ரேல் கடந்து வருவதாக ஈரானின் உச்ச தலைவரின் ஆலோசகர் அலி லரிஜானி கூறியுள்ளதோடு ஹிஸ்புல்லாவின் தலைவரை கொல்வதால் ஹிஸ்புல்லாவை அழிக்க முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான போரில் இஸ்ரேல் மாபெரும் வெற்றி பெற்றதை சர்வதேச சமூகம் பார்க்கிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.